சட்டி வச்சு எண்ணெயை ஊற்றியாச்சு. அது கொஞ்சோண்டு சோம்பு போடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்துட்டு சடுகுடு சமையல், கருவாட்டு
தொண்டையை மட்டும்
ஏன் காமெடி பண்ணிட்டு இருக்க?
சம்பல், கருவாட்டு சம்பலுக்கான சடுகுடு சமையல்.
தூக்கம் வந்து கஷ்டம்.
இப்போது பொரிஞ்சிருச்சு, சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் மட்டும் தான் போடுறோம். ஏன்னா இதுக்கு எதுக்குமே வந்துட்டு ரொம்ப அதிகமாக நம்ம எதுவுமே யூஸ் பண்ணலை, சரிங்களா?
ம் போதும். ஆனா தூக்கம்
வெங்காயம் போட்டுக்கிறோம்.
கைய வலிக்குது எனக்கு, சண்டை போட முடியல.
வெங்காயம் போட்டுட்டு நல்லா வணங்கின பிறகு
வெட்டி முடிச்சியா?
ஏன் உண்மைன்னா சண்டைலாம் போட முடியாது. கையை வலிக்குது,
இப்போ நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கணும்.
கையை வளைக்க முடியல.
வணக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா இந்த கருவாட்டு சம்பல் வந்துட்டு அந்த காய்ச்சல், தலைவலி, அதே மாதிரி பார்க்க போனீங்கன்னா உடம்பு கை கால் வலி எல்லாம் இருந்து சாப்பிடாம இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த சம்பல் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் போது போட்டுக்கலாம். இது அதிகமான இது எதுவுமே தேவைப்படாது. நல்லா சுவையாகவும் இருக்கும் இந்த கருவாட்டு சம்பல். ஏன்னா எல்லோரும் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. அதை விட இது பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். தேவையானது மட்டும்தான் உப்பு போடணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்க்க போனீங்கன்னா மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா வணக்கிட்டுருக்கோம். வணக்கின உடனேயே கொஞ்சம் தனியா, மிளகாத்தூள், இந்த ரெண்டு மட்டும் தான் போடுறேன் பாருங்கள். நான் வேறு எதுவுமே போடவே இல்லை.
எவ்வளோ?
ஏன்னு கேட்டிங்கன்னா அது பார்க்க கலர்ஃபுல்லாக இருந்தாலும் கூட காரம் அந்தளவுக்கு இருக்காது. அப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம். அதில் என்ன கலராக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அதில் தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியும் பட்டை சோம்பு தேங்காய், அவ்வளோதான்.
நானே
பட்டை சோம்பு தேங்காய் தக்காளி இது மட்டும்தான் சேர்த்துருக்கு. இதை அரைச்சிட்டு அந்த விழுதை அதில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுறணும். நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு தேவையான தண்ணீர் கொஞ்சம் நம்ம விட்டுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் கருவாடு நம்ம அலசி போட போகிறோம் இல்லைங்களா, அதனால் அது கொஞ்சம் தண்ணி நம்ம விட்டுக்கிறோம். இதில் இருக்கிற தண்ணியை கூட நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கிறது உண்டு. அதனால் கொஞ்சம் தண்ணி அதில் விட்டுக்கிறோம். விட்ட உடனே நல்லா வணக்கிடணும். கொதி வரணும். இன்னும் கூட கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறது மாதிரி இருக்குது.
நல்லா கொதி வரணும். இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அதை அப்படியே விட்டுட்டு இப்போ நம்ம வந்துட்டு கருவாடு அதில் சேர்த்துக்கிறோம். ஏன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்குது பாருங்களேன், கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்துக்கிறோம். சரிங்களா? சேர்த்துக்கிறோம். அதே போல் இந்த கருவாடு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, நல்லா கழுவிட்டு தான் போடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் சின்ன சின்ன மண் துளிகள்லாம் இருக்கும். அதனால் எப்பயுமே கருவாடு நீங்கள் செய்யும்போது நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு நல்லா வெள்ளை வெள்ளேர்னு பார்க்க இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அர்ஜென்ட்டில் அப்படியே போட்டுருவாங்க, ரொம்ப அலசாமல் கூட. அப்போ வந்து அதில் அடியில் மண் இருக்கும், என்ன மணலாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இங்க பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அலசிட்டு கருவாடு தான். கருவாடு வந்துட்டு நம்ம முள் இல்லாத கருவாடு நம்ம சேர்க்குறோம். ஏன்னா முள் இருக்க வேண்டாம், இல்லாததாக பார்த்து கறி பக்குவமாக இருக்கிற மாதிரி வாங்கி அந்த கருவாடு சேர்த்துக்குங்க. ஏன்னா அப்போ குழந்தைங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு கூட பார்க்க போனீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு அதுங்க பயப்படாமல் சாப்பிடும். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா வந்துட்டு ரொம்ப இப்போ கொதிக்க விடணும் இல்லைங்களா, சுண்டணும். அதனால் கொஞ்சம் தண்ணி விடலாம். மூடி வச்சிட்றோம். மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மொதல் கொதி வந்திருக்கு பார்க்குறோம். ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிட்றோம். ஏன்னா நல்லா கொதி வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மேலே எல்லாம் நிறையா எண்ணெய் எல்லாம் வரும். அந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இதில் பார்க்க போனீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இருக்காது. பார்த்திங்களா, நல்லா கொதி வந்துடுச்சு, நல்லா சுண்டிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. கருவாடு தொக்கு இது அது வேறு மாதிரி செய்யணும் கருவாடு தொக்கு, அது இன்னொரு டைம் நம்ம செய்வோம். இது கருவாடு சம்பல், சடுகுடு கருவாட்டு சம்பல் ரெடி. சரிங்களா? சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சும்மா கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் கூட அதிகமான சாப்பாடு சாப்பிட்லாம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் சமைச்சிருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. நாங்கள் சொன்னதையும் நீங்கள் சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இதுக்கு இது மேலே கொத்தமல்லி தழையை மட்டும் தூவி விட்டுடுங்க. அது இப்போ பாருங்கள், சாப்பாடு போட்டோம்.
வாங்க சடுகுடு சமையல் கருவாட்டு சம்பல் சாப்பிடலாம் வாங்க.
வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் பார்க்குறவங்க இதை சமைச்சு சாப்பிட்டும் பாருங்கள். அருமை.
வாங்க சடுகுடு சமையல் கருவாட்டு சம்பல் சாப்பிடலாம் வாங்க.